SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 20-03-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை ஷஷ்டி திதி இரவு 2:45 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சப்தமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரம் இரவு 11:30 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கேட்டை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வஜ்ரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கரிநாள் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் தவிர்க்க வேண்டியது. கரிநாள்னு சொன்னா அது சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக சொல்கிறார்கள். இது போக இன்றைய தினம் உலக சிட்டுக்குருவி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:16 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:16 சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தில் அந்த ஒத்துமை பார்த்தோம்னு சொல்லி பார்த்தோம்னா மிக சரியாக அந்த பகல் பொழுதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அகஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கால அளவானது சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினம் மிகச் சரியாக 12 மணி நேரம் சரியாக பிரிந்திருக்கிறது. இது வந்து பொதுவா பார்த்தோம்னா அந்த மார்ச் மாதத்திலே வரக்கூடிய 21ஆம் தேதி அல்லது 20ஆம் தேதி, இந்த 20, 21 தேதிகளில் தான் வரும். இதே மாதிரி மறுபடியும் நம்ம ஜூன் 21லயும் பார்ப்போம். ஆக மிக சரியாக ஜூன் 21ல இருக்கக்கூடிய வேறுபாட்டை நான் அன்றைய தினத்திலே சொல்கிறேன். மிக சரியாக துல்லியமாக அந்த 12 ஹவர்ஸ் அப்படிங்கிறது அந்த அகஸ், அந்த பகல் பொழுதுங்கிறது இந்த நாளிலே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்க கவனிக்கலாம். இது போக இன்றைய தினம் சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 10:05 சந்திர உதயம் என்பது இரவு 11:13 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:39 முதல் 6:15 வரையில் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை மதியம் 1:46 முதல் 3:16 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 6:16 முதல் 7:46 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 9:16 முதல் பகல் 10:46 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:46 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா தெற்கே சூலம் மதியம் 2:16 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.